பரிசுத்த வேதாகமும் பழைய ஏற்பாடு ஓசியா பதினான்காம் அதிகாரம் இஸ்ரவேலே உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பு நீ உன் அக்கிரமத்தினால் விழுந்தாய் வார்த்தைகளைக் கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள் அவரை நோக்கி தேவரீர் எல்லா அக்கிரமத்தையும் நீக்கி எங்களை தயவாய் அங்கீகரித்தருளும் அப்பொழுது நாங்கள் எங்கள் உதடுகளின் காளைகளை செலுத்துவோம் அசிரியா எங்களை ரட்சிப்பதில்லை நாங்கள் குதிரைகளின் மேல் ஏறமாட்டோம் எங்கள் கைகளின் கிரியையை பார்த்து நீங்கள் எங்கள் தேவர்கள் என்று இனி சொல்ல மாட்டோம் திக்கற்றவன் உம்மிடத்தில் இரக்கம் பெறுகிறான் என்று சொல்லுங்கள் நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன் அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன் என் கோபம் அவர்களை விட்டு நீங்கியற்று நான் இஸ்ரவேலுக்கு பணியைப் போலிருப்பேன் அவன் லில்லி புஷ்பத்தைப் போல் மலருவான் லிபனோனைப் போல் வேரூன்றி நிற்பான் அவன் கிளைகள் ஓங்கி படரும் அவன் அலங்காரம் ஒளிவ மரத்தினுடைய அலங்காரத்தைப் போலவும் அவனுடைய வாசனை லீபனூனுடைய வாசனையைப் போலவும் இருக்கும் அவன் நிழலில் குடியிருக்கிறவர்கள் திரும்புவார்கள் தானிய விளைச்சலைப் போல செழித்து திராட்சை செடிகளைப் போல படருவார்கள் அவன் வாசனை லீபனூனுடைய திராட்சை ரசத்தின் வாசனையைப் போல இருக்கும் இனி எனக்கும் விக்கிரகங்களுக்கும் என்ன என்று எப்பிராயும் சொல்லுவான் நான் அவனுக்கு செவி கொடுத்து அவன் மேல் நோக்கமாயிருந்தேன் நான் பச்சையான தேவதாரு விருச்சம் போலிருக்கிறேன் என்னாலே உன் கனியுண்டாயிற்று என்று எப்பிராயும் சொல்லுவான் இவைகளை உணரத்தக்க ஞானமுள்ளவன் யார் இவைகளை கிரகிக்கத்தக்க புத்தியுள்ளவன் யார் கர்த்தருடைய வழிகள் செம்மையானவைகள் நீதிமான்கள் அவைகளில் நடப்பார்கள் பாதகரோவென்றால் அவைகளில் இடருவார்கள்